இங்கே பாருங்க, இந்த ஊருக்கு பேர் தான் வீரசலம். ஒரே கருவேலு காடாக இருக்கா. வீரசலம், பாத்தனூர், ராம்நாடு, பரமக்குடி, இது பூரா வந்து கருவேலி மரத்தைத்தான் பார்க்க முடியும். அதுதான் எங்கள் ஊர். இது எங்கள் அப்பா வீட்டு இடம். எங்கள் அப்பா இறந்து 4, 5, 6, 7, 8 வருஷம் ஆகுதுங்க. மேலே தான் இருக்கும், 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் இறந்ததுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா பெரியப்பாலாம் இடத்த பாதி பாதியாக பகிர்றாங்க. அதில் எனக்கு என் தங்கச்சிக்கு என்ன, அதனால ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறோம் பகிர்றதுக்காக. அது இப்போ எதுக்கு சொல்கிறேன்டா இதெல்லாம், அதாவது என்ன சொல்கிறதுண்டா, ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ அதிகமான சொத்து சேர்த்து வைக்காது. அப்படி சொத்து சேர்த்து வச்சீங்கண்டா நீங்கள் பெற்று வளர்த்து வச்சுருக்கீங்க பாருங்க பிள்ளைய, அதுக பூராமே அதுக்காக பட்டிக்கிட்டு உறவுன்றதை அப்படியே உதறி தள்ளிட்டு ஓடிடுவாங்க. உங்கள் பிள்ளைய உறவாகவே இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கண்டா ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம வாழ்கிற அளவுக்கு சொத்து சேர்த்தா போதும். அதை விட தாண்டி சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெட்டு குத்து இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னு இப்போத்தான் எனக்கு புரியுது. எப்படி கூட பிறந்தவனை கூட பிறந்தவன் வெட்டுறான், எப்படி கூட பிறந்தவ கூட பிறந்தவ இதெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய சண்டைகளை பார்த்து யோசிச்சிருக்கேன். நம்மளுக்கு நடக்கையில் தான் அதோட அனுபவம் புரியும். அதனால் சொத்து சுகம்லாம் அதிகம் சேர்க்காதீங்க. அன்னன்னைக்கு வாழ்றைய பாருங்க அண்ணா தங்கச்சியா, அவங்க ஊரை சூப்பர்னு தான் சொல்லுவேன். அவங்க பிள்ளைய ஊரமே ஒன்றுக்குள்ள ஒன்று பட்டிக்கிறாம அக்கா தங்கச்சின்னு அன்பாக பேச பழக நல்லபடியாக இருப்பாங்க. சொத்து சுகத்தை சேர்த்தவங்க பூரா என்னைக்காவது சொத்தை தகராறு பிரிக்கிறப்ப தகராறு முத்துமுங்க. எதுக்கு சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, ஒரே காட்டுக்கருவு தாங்க. எதையாவது ஒரு கண்கொள்ளா காட்சி உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தா காட்டுக்கருவலத்தையும் காட்டணும். அதே கண்கொள்ளா காட்சி. ஏன்டா ராம்நாட்டை பொறுத்தளவுக்கு அப்படிதான். ராம்நாடு மாவட்டம் வந்து ரொம்ப வறட்சியான மாவட்டம் தானே. நடந்து நடந்து வாயில் உணர்ந்து போச்சு. அந்தளவுக்கு வெயில், சூரிய பகவான் கொளுத்தி அடிக்குது. சரிங்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னா லைக்கை பண்ணுங்கள். என்ன நினச்சிட்றீங்க? நம்மளுக்கு தெரிஞ்ச அனுபவங்களைத்தான் உங்களுக்கு அறிவுரையாக சொல்ல முடியும்.